எல்லா முஸ்லீம்களும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஒரு துண்டு சீட்டு கொடுத்தா போதும், நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அதான் ஒருத்தர் பாவ சுமையோட போவார் அல்லாட்ட. போன உடனே பாப்பான் அல்லாஹ் இவ்வளவு மலை அளவுக்கு பாவம் இருக்கும். அதுக்கப்புறம் மீசானுடைய தராசுல நன்மையுடைய எடையில ஒரு துண்டு சீட்டு மட்டும் கிடக்கும். என்னடா துண்டு சீட்டுன்னு எடுத்து பார்த்தா லா இலாஹ இல்லல்லாஹ்னு இருக்கும். அது வந்து இந்த எடையை விட அது கனத்துரும், அவர் சொர்க்கத்துக்கு போயிருவாருன்னு ஒரு செய்தி இருக்கும். அந்த செய்தி யாருக்கு நிறைவேறும், யாரை பொறுத்து அது மாறுபடும், என்ன பாவங்கள் அது குறிக்குது, எதை பத்தின அறிவும் மனுஷனுக்கு கிடையாது. ஆனா என்ன பண்ணிடுறாங்க, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வச்சுக்கிட்டு அவ்வளவுதான், கலிமா சொல்லிட்டா போதும், தர்காவுக்கு போகாம இருந்தா போதும், சிரிக்கு வைக்காம இருந்தா போதும், தொழுவ தேவையில்ல, நன்மை எதுவும் செய்ய தேவையில்ல, பாவம் எக்கச்சக்கமா பண்ணிக்கலாம், லா இலாஹ இல்லல்லாஹ் வச்சு மட்டும் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னும் சில ஹதீஸ்கள்லாம் இருக்கு. ஒரு முஸ்லீம் போவான், அவன் வந்து மறுமையில போய் நிற்கும் போது முஸ்லிம்களுடைய பாவங்களை தூக்கிட்டு போய் யூத கிறிஸ்தவர்கள்ட்ட வச்சுட்டு முஸ்லிம்களை வந்து அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான் அப்படின்னு சொல்லி. அது என்னத்துக்காக சொல்லப்பட்டுச்சு, அதனுடைய ஹிக்மத் என்ன, அந்த ஹதீஸுடைய பின்புலம் என்ன, அதை பத்தின அறிவும் கிடையாது. அப்ப எல்லாமே முஸ்லீம்களுமே சேம் பேஸ்ல வராங்க. எப்படி யூதம் வந்து தங்களுக்கு செய்யப்பட்ட அருட்கொடைகளை வச்சுக்கிட்டு தம்பட்டை அடிக்க ஆரம்பிச்சாங்களோ, பெருமை பேச ஆரம்பிச்சாங்களோ, அதே பெருமையும் அதே அகம்பாவமும் யார்கிட்ட வருது? முஸ்லீம்கள்ட்ட இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு உலக முஸ்லீம்கள் எல்லாருமே அப்படியே சிதறடிக்கப்பட்ட ஈசல்கள் மாதிரி பிரிஞ்சு கிடக்கிறதுக்கான காரணம். அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், இவங்களுக்கு செய்யப்பட்ட அந்த அருட்கொடைகள் எல்லாம் வந்து சொல்றான், நினைவு கூறுங்கள், மேலும் ஒரு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் என்ன சொல்றான், ஒரு நாளை நீங்க அஞ்சிக்குங்க. எந்த நாள்? மறுமை நாளை பத்தி அல்லாஹ் பேசுறான். என்ன சொல்றான், அந்நாள் எவரும் மற்றவருக்கு எந்த பரிந்துரையும் செய்ய, அதாவது ஒருவர் அந்நாளில் எவரும் மற்றவருக்கு எதையும் கொடுத்து உதவ முடியாது. அவங்க யாரும் யாருக்கும் எதையும் கொடுத்து உதவ முடியாது. எவரிடமிருந்தும் எந்த பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம வழியில தான் நிறைய நபிமார்கள் வந்திருக்காங்க. ஏன்னா அந்த 12 கோத்திரங்கள் வழியா தான் வந்திருக்கு. வந்து எப்படி மூசா நபி, எப்படி யூசுப் நபி, எல்லாரும் அவங்கவுங்க வழியில இருந்தா நபிமார்கள் வந்தாங்க. அப்ப அந்த நபிமார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம குலத்தால் தானேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுவாங்க, நமக்காண்டி சிபாரிசு செஞ்சு நம்மள சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவாங்க, நம்ம என்ன பாவம் செஞ்சாலும் நமக்கு சிபாரிசு கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு வெற்றி நம்பிக்கையில அவங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வுக்கு ரொம்ப செல்ல புள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. காட் சூசன் பீப்புள், கடவுள் தேர்ந்தெடுத்த குழந்தைகள் இவங்களாம், மக்கள் இவங்களாம் அப்படின்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை சொல்லும் போது அல்லாஹ் குர்ஆன்ல என்ன பண்றான், அப்படிலாம் இல்ல, ஒரு நாள் அஞ்சுக்கோ, அந்த நாள்ல நீ எதை கொடுத்தும் உனக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை மாத்திக்க முடியாது, யாரும் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேச முடியாது. அப்புறம் என்ன சொல்றான், எவரிடமிருந்தும் மீட்பு பணம் பெறப்பட்டு எவரும் விடுதலை செய்யப்பட மாட்டார்கள், குற்றவாளிகளான அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.